அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா கொண்டாடுங்க. எல்லாரும் கொழுக்கட்டை அப்புறம் சுண்டல் எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க, சரிங்களா?
ஆமாங்க.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பை.
பை.
அன்பான நண்பர்களே, அழகு பெண்களே, எல்லோருக்கும் வணக்கம். இது விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாளுங்க. நைட்டே வாசல் கூட்டி தண்ணி தெளித்து எல்லாம் கோலம் போட்டாச்சு. கலர் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோலம் இது காலையில் வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் சாமிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணேன். எங்கள் மாமியார் அதுக்குள்ளே இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, சுண்டல் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என் வீட்டுக்காரர் பிள்ளையாரை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வர வராரு. வாங்க பிள்ளையார் வாங்க அப்படின்னு சொல்லியே எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சாச்சுங்க. சரி, ஒன் ஒவ்வொரு வேலையாக செய்ய ஆரம்பிச்சிடலான்ட்டு ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அவருக்கு படையலெல்லாம் போடணும் இல்லையா. அடுத்தது பார்த்திங்கன்னா விளக்கேற்றிடலான்னு சொல்லிட்டு விளக்கேற்றியாச்சு. ஏன்னா நல்ல நேரம் ஒம்போதரை டு பத்தே முக்காலுக்கு சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த டைமுக்குள்ளே ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லி விளக்கு ஏற்றியாச்சு. அடுத்தது தேங்காய் உடைக்க சொல்லி இவர்கிட்ட சொன்னேன். இவருக்கு வந்து சரியாக வரமாட்டேன்ருச்சு. அப்புறம் சரின்னு எங்கள் மாமனாரே எல்லாம் உடச்சி கொடுத்துட்டாரு. உடச்சி தண்ணியெல்லாம் கொஞ்சம் தேங்காய்களை ஊற்றி அங்கே சாமிக்கிட்ட வச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலான்னு சொல்லி ஊதுபத்தியெல்லாம் எடுத்து சாமிக்கு காமிச்சிட்டு தீபாதரணை காமிச்சிடலான்ட்டு அதுவும் கா காமிச்சிட்டேங்க. நல்லபடியாக எல்லோரும் சாமி கும்பிட்டோம். தீபாதரணை எல்லாத்துக்கும் காமிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு வர்றதுக்குள்ளே இவர் ஃபோக்கஸ் பண்ணி வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தார். ஓகே, இவர் இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது எல்லாத்துக்கும் தீபாதரணை காமிக்க ஆரம்பிச்சிட்டு எல்லோரும் கும்பிட்டோம். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு கொஞ்சம் தனியாக சாமிக்கிட்ட பர்சனலாக பேசிக்கிட்டேன். இந்த வருஷம் நல்லபடியாக எல்லாத்துக்கும் தொழில் அமையணும், நல்லபடியாக வியாபாரம் ஆகணும், எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டிக்கிட்டேன். சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கிறக்கவே வயிறு கப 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 கபங்குதுங்க. கொலக்கட்டை வேறு கண்ணில் தென்பட்டே இருந்தது. ஏன்னா நமக்கு பசி ஆரம்பிச்சிருச்சு. ஆண்டவன் பேரை சொல்லி நம்மளும் கொலக்கட்டையெல்லாம் சாப்பிட்டு வெளியே கிளம்பிட்டோங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டோட வீடு புண்ணியார்ஜனை. காலையிலேயே முடிஞ்சுதுங்க. நம்மளுக்கு இங்கே சாமி கும்பிட்டு போகிறக்கு லேட் ஆயிடுச்சா, அதனால் ஃபைனலாக போய் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டோம். அவங்களோட குட்டீஸுங்கெல்லாம் வந்ததை எங்களை வழிகாட்டி கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஏன்னா ஆல்ரெடி கூ இவரெல்லாம் வந்திருக்கிறாரு, நான் போனதில்லை. அப்புறம் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு, ஏன்னா நாங்கள் பார்க்குறதே எப்பாவது ஒரு நாள் தான் பார்க்குறோம். சரி, பிளான் எல்லாம் போட்டோம், இனி அடுத்தது எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கிளம்பிட்டோங்க. அவங்ககிட்ட இருந்து மிச்சமான இலை கருவேப்பிலை எல்லாம் மரம் இருந்தது, பொறிச்சு கொடுத்தாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லி கிளம்பிட்டோங்க. குட்டீஸுங்கெல்லாம் ஒரே ஜாலியாக எங்கள் கூட என்ஜாய் பண்ணாங்க. நல்லா இருந்ததுங்க அந்த நாள். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பூவெல்லாம் எடுத்துகிட்டு அம்மா வீட்டுக்கு போகலான்னு போனோம். போகிற வழியிலலாம் விநாயகர் வச்சுருந்தாங்கங்க. நிறையா அழகழகாக இருந்ததுங்க, பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு போகிற வழியிலேயே அம்மா கடலை பருப்பி எள்ளுருண்டை கேட்டாங்க. அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோங்க. அப்புறம் அம்மா அங்கே வந்து பால் காய வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் சுண்டல் வேக வச்சுட்டு இருந்தா அப்படி. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பசங்க, அக்கா மாமா எல்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்க வீட்டிலேருந்து ஒரு பண்டிலே வந்திருந்ததுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலக்கட்டையில் மிச்சமானதில் உப்புமா, அடுத்தது கொலக்கட்டை இனிப்பு காரம் சுண்டல், அப்பா எத்தனை தான் இன்றைக்கி சாப்பிட்றது, வயிறே ஃபுல்லாயிடுச்சுங்க. அப்புறம் சாயங்காலம் அம்மா வீட்லேயும் சாமி கும்பிட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக டீயை போடலாம் அப்படின்னு சொல்லி தம்பி ஒய்ஃப் டீ போட்டா அப்படி எல்லோரும் குடிச்சிட்டு அதுலேயும் கோல்மால் வேலையெல்லாம் பண்ணோங்க டீ போடும்போது. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு இவன் அதுக்குள்ளே ட்ராகன் ஃப்ரூட் கட் பண்ணி கொடுக்க சொன்னான், அதையும் கட் பண்ணிவிட்டு சாப்பிட சொல்லிவிட்டு மீண்டும் மீண்டுமா சுண்டலுங்க. சரி சாப்பிட்டு கிளம்பிட்டோங்க வீட்டுக்கு. போகிற வழியில பார்த்திங்கன்னா சந்தையெல்லாம் போட்டிருந்தாங்க, அதை அப்படியே சும்மா பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க. போனதான் எங்களை வரவேற்றுச்சுங்க. இனி அவ்வளோதாங்க, அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். Okay, thank you, bye bye.